இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்கன்னா நம்ம vlog channel வந்து கொஞ்சம் வீடியோ போடுறதுக்காக இன்ட்ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் சரி போடலான்னு முடிவெடுத்திருக்கோம். இன்னைக்கு என்ன நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா பார்த்தீங்கன்னா, மணி பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு மேலே ஆயிருச்சு. சாப்பிட்டு கிட்டு கொஞ்சம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கிற டைமு பார்த்துக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா முன்ன வந்து மூக்கியூரில் வந்து அந்த சைடு வீடு இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தனிமையே அப்படின்ற மாதிரி வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, என்னையும் ஜெஸ்கிலியும் தவிர. எனக்கு தெரிஞ்சு மாமாலாம் கடலுக்கு போயிட்டாங்க, பிள்ளைகள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. நானும் ஜெஸ்கிலியும் மட்டும்தான் இருப்போம்.
அப்ப நானே
நீங்களும் ஸ்கூலுக்கு போயிருவீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு ஒரு 3:30 மணி இருக்கும். இதில் உட்காந்துருக்கோம் திண்ணையில். திண்ணையில் உட்காந்து நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு ஃபஸ்ட் நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. சியான்ற பாப்பா, இப்போ பார்த்தீங்கன்னா நான் திண்ணையில் உட்காந்து என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, பார்த்தீங்களா அழகாக இருக்கா? இந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு உண்மையாக உங்கள்கிட்ட வந்து நான் பொய் சொல்ல விரும்பலை. ஒவ்வொரு பனைமரமாக உட்காந்து எண்ணிகிட்டு இருக்கேன். அப்படியே 1 2 3 4ன்னு. இருந்தாலும் அழகாக இருக்குது இந்த இடத்துல இருக்கிறதுக்கு. இருந்தாலும் பக்கத்தில் வந்து கொஞ்சம் ஆள் நடமாட்டமே இல்லையா, கொஞ்சம் ஏரியா அந்த பக்கமாக இருக்குதா, நம்ம கொஞ்சம் தனியாக கிடக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது.
தண்ணியை கத்தாலும் நாய் இருக்குல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக இங்கே உட்காந்துருக்கீங்க. இங்கே சியான்சி ஸ்கூலு, சியான்றாப்புல ஸ்கூலை பார்த்துக்கிறீங்க. இந்த வெள்ளை கலரில் ஒரு செவுரு இருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு உள்ளக்க தான் உங்க ஸ்கூல், அதுதான் உங்க ஸ்கூலு.
அந்த கேன் இருக்குல்ல மேல.
ஆமாம், உங்கள் மிஸ்டர் டெய்லி உங்கள் சிஸ்டர்கிட்ட சொல்கிறேன், இவளை தூக்கி இந்த பக்கமாக தூக்கி போடுங்க, தூக்கிட்டு வந்துடுறோம்னு. அவங்க மிஸ்ஸு கேட்கவும் மாட்டேங்கிறா. அவங்க சிஸ்டரு வந்து வந்து கூப்பிட்டு போக சொல்லி எங்களுக்கு தான் நடந்துக்கிட்டு திரியிறோம் நாங்கள். பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு இவங்க ஸ்கூலுக்கு போயிட்டு ஆள் வந்துட்டாங்களா சியான்ற பாப்பா. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன கிளாஸ்மா படிக்கிறீங்க நீங்கள்?
தெருல.
ஆ தெரியலையா ஆண்டவரே, யூகேஜி சொல்லுங்கத்தா. வெக்க வர்றாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டா. காலையில் பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா லெமன் சோறும் உருளைக்கிழங்கு தானே அம்மா தந்தா?
அவன் நிறைய வச்சுட்டான்.
நிறைய வச்சுட்டாளா குந்தா, அவளை கொண்டுருவோமா?
ஒரு கரண்டியா.
பிள்ளைக்கு நிறைய கொடுத்துருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்கன்னா, எங்கள் வீட்டில் மதியானம் சாப்பாட்டுக்கு வந்து நெத்திலி மீன் பொரிச்சோம். அதை தட்டோட வந்ததுலேருந்து உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி சரணாக்காவா? குட்டி சரணாக்கா இப்படி தான் மாக்கு மாக்கு. என்ன சியான்ரா, நீ மீன் சாப்பிட்றீ, உனக்கு முள்ளுலாம் தொண்டையில மாட்டாதா?
முள்ளு.
என்னம்மா நீங்க முள்ளு தொண்டையில பட்டா என்னம்மா பண்ணுவீங்க?
இல்ல, தண்ணி குடிச்சிருக்கோமே.
ம்
சோறு தின்னுவேன்.
சோத்தை உருண்டை பிடிச்சி உள்ள மிக்கிடுவோம்,
வெறும் சோறு. வெறும் சோறு போகலைன்னா தண்ணி குடிச்சிடுவோம்.
வெறும் சோறு தண்ணி குச்சிருவோம், அப்புறம் அப்புறம் படுத்து தூங்கிடுவோம்.
செல் நோண்டிடுவோம்.
செல்லுண்டிருவோம்.
சொன்னது பாத்தியா? சோறு, வெறும் சோறு.
ம், இருப்பான். என்னது?
சூத்தப்பள்ளி ஒரு பள்ளி.
ஆஹா, இதெல்லாம் ஒரு இதா இவளுக்கு. சூத்தப்பழம் பார்ப்பீங்க, நல்லா இருக்கும். போடி சியான்ட்ரா. நம்ம நாளையிலேருந்து நீங்கள் காலையில் ஸ்கூலுக்கு கிளம்புறது நம்ம விளாக் எடுத்து போட்டுருவோமா? இங்க சியான்ட்ரா ஸ்கூலுக்கு கிளம்புறதுக்குள்ள பண்ணும் பாருங்க ஒரு சேட்டை.
பாட்டெல்லாம்.
நாலு பேர் இருக்காங்க எங்கள் வீட்டில். நாலு பேரும் அவ்வளோ சேட்டை பண்ணிட்டு போவாங்க. கரெக்டாக இன்னொரு 10 நிமிஷத்தில் இன்னும் ஒரு மூணு பேர் வந்துடுவாங்க. என்னம்மா? ஆனால் எங்களுக்கு ஃபேவரேட் வந்து எங்கள் சியான்ட்ரா பாப்பா.
இல்ல.
என்னம்மா? எங்கள் சியான்ட்ரா வந்து சூப்பராக வந்து க்யூட்டாக சேட்டை பண்ணும். அவங்க மூணு பேர் பண்ணுற சேட்டை வந்து கண்டிப்பாக கொஞ்சம் கடுப்பாயிருவோம். ஆனால் ஏன்னா இவங்க மட்டும் தான் இன்ஸ்டா குயின்.
நான் ரீல்ஸ் எடுக்க இது மட்டும்தான் கூப்பிடும், மற்ற.
ரீல்ஸ் பயங்கரமாக பண்ணுவாங்க. என்னம்மா?
ஏ.
ஏ, சூப்பராக பண்ணுவோம். ஏதோ கொஞ்சம் அப்படியே
நாங்க நாயோட போட்டிருக்கோம் ஒரு வீடியோ.
நாயோட வீடியோ போட்டிருக்கோம் நம்ம.
ஆமா, அதை பாருங்க.
சியாண்ட்ரா பாப்பாவுக்கு நாயெல்லாம் நிறையா பிடிக்கும். நம்ம இப்படி தாங்க தினமும் இங்கே வந்து புது வீட்டுக்கு நாங்கள் வந்து 20 நாளாச்சு. 20 நாளும் ஆனால் கொஞ்சம் லைட்டாக போர் அடிக்குது. இன்னும் இந்த வீடு பழகுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும்ல. ஏன்னா இவங்கெல்லாம் வெளியே போயிட்டு வந்துடுறாங்க. நம்ம வீட்லேயே இருக்கிறனால கொஞ்சம் போர் அடிக்கி. டிவி எல்லாம் இருக்குது, இருந்தாலும் 24 மணி நேரமும் உட்காந்து டிவி பார்க்க முடியாதுலாமா.
டிவி தான், டிவி தான். எல்லா டிவியும் குடிப்பான். கிரியாட்டே கொடுக்க மாட்டான் டிவிய.
டிவியை கொடுக்க மாட்டானாக்குமா?
ரிமோட்டை கொடுக்கவே மாட்டான்.
ஆ, அதானே, அப்படி சொல்லுங்கம்மா. எப்படி இப்போ சாயந்தரம் வந்தோன்னே மூத்த ரிமோட் அப்பிக்கிட்டு எல்லாரும் கெஞ்ச விட்டுருவாப்புல. என்னம்மா?
ஆமா,
சரியா? என்ன?
எங்களுக்கு வர தெரியாத.
நம்ம பிக் பாஸ் பார்ப்போம் லேட்டா. என்னம்மா? ம், பிக் பாஸ் தெரியுமா உனக்கு?
மிக்ஸா பாப்படா.
பிக் பாஸ் பின்ன மிரட்டு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. பாய் சொல்லியிருக்கோமா எல்லாருக்கும்.
பாய்.
நாளைக்கு நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புறோம். உங்களுக்கு வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ண சொல்லுங்கம்மா. சொல்லுங்க, சொல்லுங்க.
மீண்டும் மாட்டுல.
போங்களா, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். முடி முதல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. பாய்.